அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழர் அபி உமாமத் அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு முஸன்னத் இமாம் அஹ்மது மற்றும் ஹாக்கிம் போன்ற ஹதீஸ் நூற்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அன்ன ரஜுலன், ஒரு தோழர், சால நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கிறார், மல் ஈமானு யா ரசூலுல்லாஹ், ஈமான்னா என்ன என்ற ஒரு கேள்வியை ஒரு தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எளிதான ஒரு பதிலை சொல்கிறாங்க. இதா சர்ரத்துக்க ஹசனத்துக்க, நீ ஒரு நன்மையை செஞ்சிட்ட, அந்த நன்மையை செஞ்சதோட உன் மனசுல ஒரு பூரிப்பு ஏற்படுகிறது, ஒரு சந்தோஷம் ஏற்படுகிறது. அதே நேரத்தில் வசாஅத்துக்க செய்யாத்துக்க, ஒரு பாவத்தை உன்னை அறியாமல் நீ செஞ்சிட்ட, செஞ்சதோட ஒரு பாவம் செஞ்சிட்டோமே அப்படிங்கிற ஒரு உணர்வு உன் மனசில் ஏற்படுகிறது. ஒரு பாவத்தை செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லி ஒரு உணர்வு ஏற்படுகிறது. அந்த பாவத்தை நீ தீயதாகவே நீ நினைத்தால் அந்த முக்மினோன், நீ அப்பொழுது நீ ஈமான் கொண்டவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழர்கிட்ட சொல்கிறாங்க. திரும்ப அவர் கேட்க, ஃபமல் இஸ்மு யா ரசூலல்லாஹ், பாவம்னா என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தை மஹா கஃபி நஃப்சிக்க விஷயம், ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய நேரத்தில் அந்த செயலை செய்கிறதுக்கு முன்னால் இதை செய்யலாமா செய்யக்கூடாதான்னு சொல்லி உன் உள்ளத்தில் சுற்றிக்கிட்டே தடுமாற்றமாக இருக்குதுன்னு தெரியுமா? அப்படி ஒரு நிலை வந்துச்சுன்னு சொன்னால் அதுதான் பாவம். ஃபதஅஹு, அதனை விட்டு விடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஈமான் செய்யக்கூடிய ஒரு ஈமான் உடைய மக்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த உணர்வை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. சரி, இப்படிப்பட்ட அந்த ஈமானை அல்லாஹு தாலா யாருக்கு கொடுக்கறான்? நபி தோழர் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸும் முஸ்னத் இமாம் அஹ்மத் மற்றும் ஹாக்கிம் போன்ற ஹதீஸ் நூற்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னல்லாஹ தாலா யூத்தியல் மால மன் அஹப்ப மை யுஹிப்பு ஒமன் லா யுஹிப்பு. இந்த உலகத்தினுடைய அந்த பொருளாதாரத்தை யுஅத்திய துன்யா, அந்த உலகத்தை கூட அல்லாஹு தாலா கொடுத்துருவான். யாருக்கு தெரியுமா? தான் விரும்பக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, விருப்பம் இல்லாத நபராக, அது யாராக இருந்தாலும் அல்லாஹு தாலா பொருளாதாரத்தை கொடுத்துருவான், அந்த உலகத்தையே கொடுத்துருவான். ஃபஇன்னல்லாஹ அஹப்ப அபுதன், அல்லாஹு தாலா ஒரு அடியான பிரியப்பட்டு விட்டான் என்று சொன்னால் அழ்தாஹுல் ஈமான், அந்த நபர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹு தாலா ஈமானை கொடுப்பான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன்னா அவர்களுடைய உள்ளத்துல அது பிரதிபலிப்பை ஏற்படுத்தும் என்பதை விளங்கி இறைவன் கொடுக்குகிறான்.